விவசாயிகளுக்கு வணக்கம். என்னடா இவ்வளோ நீளம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க நம்ம ஆள் நீள சுரை. நம்ம நாட்டு ரகம், பாரம்பரிய ரகம். இந்த ரகமெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா அழிவின் விளிம்பில் இருக்குது. நம்ம இப்போ பண்ணி விதை எடுத்து விதையும் கொடுக்குறோம். இதெல்லாம் இந்த அளவுக்கு விளைவிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்தில் தாங்க முடியும். ஏன்னா இப்போ இதை வந்து கெமிக்கல் விவசாயத்தில் விளைவிக்கும் போது இந்த அளவுக்கு காயும் வளர மாட்டேங்குது. ஏன்னா நிறையா விதைகள் நம்ம நண்பர்கள்ட்ட வாங்கிட்டு போனவங்களும் சொல்லியிருக்காங்க, காய் நீளம் வரல, இந்த அளவுக்கு அதிகமான காய் பிடிக்கல அப்படின்ட்டு. அதற்கு முழு காரணம் நம்ம இயற்கை விவசாயம் தாங்க. அது இயற்கை விவசாயத்தில் நான் ஈஸியாக எனக்காக தயாரித்து நான் பண்ணிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாண கரைசல் உரம். அது வந்து எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து எடுத்து தண்ணியில் போட்டு மேலே ஒரு லேயர் வரும். அதை எடுத்து சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா ஒவ்வொரு தடவும் சாணத்தை தேடி போக தேவையில்லை. சாணத்துக்கு பதிலாக அதில் உள்ள நுண்ணுயிரிகள் அதில் இருக்கும், சத்துக்களும் இருக்கும். சர்க்கரையை போட்டு போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம வெயிலில் தான் வைக்கணும். வெயிலில் வச்சு வச்சு தான் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இரநூறு லிட்டர் பேரலுக்கு இந்த ஒரு லிட்டர் உள்ளே ஊற்றிட்டு ஒரு வாரம் வெயிலில் காலை மாலை கலக்கிட்டோம்னா நுரை வரும், புளிச்ச வாசனை வரும், அந்த தண்ணி கலர் மாறிடும். மாறிடுச்சுன்னா அதை வந்து ஒரு ஏக்கருக்கு தண்ணியில் கலந்து கொடுத்துட்டு ஒரு பத்து லிட்டர் அதில் மிச்சம் வச்சுக்கிறேன். மறுபடியும் சர்க்கரையை போட்டு மீண்டும் மீண்டும் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி தாங்க நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது ஹியூமிக்கு. இப்போ பாத்தீங்களா பார்த்தீங்களா இந்த அளவுக்கு இந்த ரோஸ் செடி, இந்த பலா மரம், அந்த சொரக்காய், புடலங்காய் பார்த்திங்கன்னா நம்ம கிழங்கு பிடுங்கின பழைய வீடியோ போட்டிருப்போம். எல்லாமே நம்ம இந்த ஹியூமிக்கு சாணப்பாசி கரை சாண கரைசல் தாங்க அந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஹியூமிக் அப்படிங்கிறது நம்ம பலதானி விதைப்பு விதைக்கணும். இப்போ நம்ம மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா கெட்டு மலடாகி போச்சு. அதனால் எந்த பயிர் வச்சாலும் வெள்ளை அடிச்சுக்கிட்டு டன்னேஜ் வர்றதில்ல, நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கறதில்ல. அப்போ வந்து இந்த ஹியூமிக்கை வந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ தண்ணியில் கலந்தோ அல்லது குப்பையில் கலந்தோ கொடுத்துட்டு நம்ம அதை பயிர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் ஆகும். மண்ணில் அங்கக கார்பன், அந்த ம அந்த கார்பன் வந்து மண்ணை வளப்படுத்தும், மண்ணில் செடியுடைய வேரை வளர வைக்கும். ஒவ்வொரு டைமும் நம்ம இந்த மாதிரி கொடுக்கறதுனால தான் நம்ம மண்ணில் வந்து உயிர் தன்மை அதிகமாக இருக்கும். சாணக்கரைசலை கொடுக்கும்போது நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக பெருகும். இந்த ஹியூமிக்கை கொடுக்கும்போது மண்ணில் வந்து பொது வதுப்பு தன்மை கொடுக்க, ஈரத்தன்மையை நிறுத்தி வைக்க, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம கொடுப்போம். அப்புறம் புண்ணாக்கு கரைசல், சாண கரைசலை வச்சு மீன் அமிலம் பத்து டு பதினஞ்சு நாளையில் தயாரிக்கலாம். வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம். எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருப்போம், பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு நாமே தயாரிக்கும் போது உரக்கடைக்கும் போக தேவையில்லை, ஈல்டும் நல்லா இருக்கும். பப்பாளி எல்லாம் பாருங்கள். இது பாருங்கள் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு செடி.